நாளைக்கு சண்டே, என்னடா நான்வெஜ் எடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ குடல் எடுத்துகிட்டு வாங்க. இட்லியும் குடல் குழம்பும் காலையில் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், சண்டேவே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். நாங்கள் வாங்கின இடத்துல குடல் நுரையீரல்லாம் ஒரு செட்டாக தருவாங்க. அதனால் நாங்கள் குட்டி குட்டியாக பீஸாக கட் பண்ணி குழம்புக்கு ஆகிற மாதிரி வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஒரு குக்கரில் சேர்த்தி 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 10 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு பேனில் ஒரு 5 ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சோம்பு, ஒரு 3 பட்டை, ஒரு 10 கிராம் சேர்த்தி நல்லா வறுத்துக்கலாம். இதில் ஒரு 6 வர மிளகாவும் ஒரு காஷ்மீர் மிளகாவும் சேர்த்திக்கிறேன். காரம் கம்மியாக இருந்தால் நீங்கள் ஒரு 2-3 மிளகா சேர்த்தி கூட சேர்த்திக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, 10 பல் இஞ்சி சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வணங்குற அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க அந்த தனியாக இதெல்லாம் நல்லா நைஸாக பொடியாட்ட பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதே இதுலேயே வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய பேனில் கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலெல்லாம் சேர்த்து வெங்காயம் நல்லா வணங்குற அளவுக்கு எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினோடனே ஒரு 3 தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த குடல் நுரையீரல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இந்த குடலை மட்டும் எடுத்து வச்சு நான் ரத்த பொரியலுக்கும் சேர்த்திக்கிறேன். ரத்த பொரியல் வீடியோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். இப்போ நம்ம நைஸாக பேஸ்ட்டாக அரைச்ச அந்த விழுதையும் இதில் சேர்த்தி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு சொம்பு தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லிட் போட்டு இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். 10 நிமிஷம் நல்லா கொதித்தோடனே இது நல்லா கெட்டியாயிடும். இப்போ கடைசியாக நம்ம தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி இதோட பால் மட்டும் எடுத்து நான் இதில் சேர்த்திக்கிறேன். நீங்கள் விழுது கூட சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே விட்டுடலாம். 5 நிமிஷம் கழித்து கடைசியாக கொத்தமல்லி தழையை போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான kudal kulambu. அதுவும் இட்லிக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக சண்டே அன்றைக்கி என்ஜாய் பண்ணுவீங்க. இது மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.